ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த நிலமறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரகா குரு சசசத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகநாம் சேபரவினாம் நதியே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. வணக்கம், நான் பொன் லோகநாதன் ஜோதிடர், கொடுமுடியிலிருந்து பேசுகிறேன். நாம் இன்றைய தினம் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, அதாவது நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறக்கூடியவருக்கு அருமையான ஒரு கடவுள் வழிபாடு அப்படிங்கிறத பற்றி நாம் இன்றைக்கி சொல்ல போகிறோம். அதாவது இப்போ நிறைய பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய இதுங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது மிக மிக குறைவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 50% பேர், 50% பேருக்கு குழந்தை பாக்கியங்கிறது இயல்பாக கிடைப்பதில்லை. பல ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் தான் கிடைக்கிது. இன்னும் சில பேர்த்துக்கு இன்னும் மெடிக்கல் ரீதியாக பல முறைகளை கையாண்டு தான் அந்த மாதிரியான ஒரு குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய நிலைமை இருக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா நிறைய இன்றைக்கி நாட்டில் இன்ஃபர்டிலிட்டி சென்டர் நிறைய பெருகிக்கிட்டே போகுது. இதுக்கு பல வகையான காரணங்கள், அவர்கள் உடல் ரீதியான காரணங்கள். அந்த உடல் ரீதியான காரணங்கள் வந்து எதனால் வருகிறதுனா, நிறையா கெமிக்கல் சார்ந்த உணவுகளை அதிகமாக உட்கொள்கிறது இதாக காரணமாக சொல்லப்படுகிறது. மேலும் நிறைய யாரும் மருந்து மாத்திரை எடுக்காமல் இந்த காலத்தில் இருக்க முடியாது. அதனால் வந்து மருந்து மாத்திரைகள் உட்கொள்வதனாலையும் இந்த பிரச்சனைகள்லாம் வரதாக, மன அழுத்தம், இதெல்லாம் நிறைய நிறைய பிரச்சனைகளை சொல்கிறாங்க. அதனால் வந்து இதெல்லாம் வர எல்லாத்துக்கும் ஆண் பெண் இருபாலருக்குமே இது இருக்கிறதுனால இது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. அதே சமயத்தில் குழந்தை பாக்கியம் பெறதுக்கு ட்ரீட்மெண்ட் சில, அதாவது இயற்கையாக கிடைக்காதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது அது காலத்தின் கட்டாயம், அது ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதோடு மட்டுமன்றி அதோடு சேர்ந்து நாம் சில தெய்வ வழிபாடுகளையும் நாம் பண்ணணும். ஆனால் எந்த காலகட்டத்தில் எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கிறது. அதனால் இப்போ வந்து நாம் வந்து ஜோதிட ரீதியாக எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக, ஏன்னா ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கணும், நிறைய தெய்வங்களை வழிபட்டிருப்பாங்க, இருந்தும் கிடைக்கவில்லையே அப்படிங்கிற ஏக்கம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். அதனால் எந்த தெய்வத்தை வழிபட்டால், எந்த மாதிரியான தெய்வங்களை வழிபட்டால் நாம் வந்து சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் பெற முடியும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதான ஒரு அமைப்பை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். அதாவது இப்போ வந்து குரு பகவான் தான் குழந்தைக்கு காரகன், குழந்தை பாக்கியத்துக்கு காரகன் குரு பகவான். அந்த குரு பகவான் இப்போ எங்கே சஞ்சரிக்கிறார்னா மிதுன ராசி. அந்த மிதுன ராசிங்கிறது காற்று ராசி. காற்று அப்படின்னா வாயு அப்படின்னு அர்த்தம். அதாவது பஞ்சபூதங்களில் வாயுவை குறிக்கக்கூடியது. அதே மாதிரியே இப்போ ராகு பகவான் எங்கே சஞ்சரிக்கிறார் அப்படின்னா அவரும் காற்று ராசியில் தான் சஞ்சரிக்கிறார். அவர் கும்பம் அப்படிங்கிற அந்த காற்று ராசியில் சஞ்சரிக்கிறார். இதில் என்னென்னா, எப்போவெல்லாம் குரு மேலே ராகு போகுதோ அல்லது ராகு மேலே குரு போகுதோ, குரு தொடர்பு கொண்டு போகுதோ, அப்போவெல்லாம் வந்து குழந்தை பாக்கியங்களை இப்போ தரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஜோதிட ரீதியான விதி. அதாவது குரு மேலே ராகு போகலாம், அல்லது ராகு மேலே குரு போகலாம், அல்லது குரு ராகுவும் ஒன்றுக்கொன்று 5 9 தங்களுக்குள் 5 9ங்கிற திரிகோண இதில் போகும்போது திரிகோண ஸ்தானங்களில் போகும்போதும் இந்த அமைப்பு உருவாகும். அப்படிங்கிறதுனால நாம் இதை பயன்படுத்திக்கிறது நல்லது. அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, மிதுனங்கிறது காற்று ராசி, அது புதனுடைய வீடு. புதன்கிறது கிருஷ்ணருடைய ஒரு கிருஷ்ணர் தான் அதற்கு தெய்வம். அதாவது விஷ்ணு பகவான் தான் அதனுடைய அதிதேவதை. அப்படிங்கிறதுனாலையும் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த வந்து நம்ம குழந்தை கிருஷ்ணர் அப்படிங்கிறது நாம் தெரியும். குருவாயூரப்பனை வழிபடுறது மூலமாகவும், இன்னொன்று உடுப்பி கிருஷ்ணரை வழிபடுறது மூலமாகவும் நாம் இந்த காலகட்டத்தில் அதாவது இந்த ஒரு வருஷத்துக்கு தான் இது பொருந்தும், மறுபடியும் அது மாறும். அதனால் இந்த ஒரு வருட காலகட்டத்துக்குள்ளே நீங்கள் வந்து இந்த கிருஷ்ணர் குழந்தை கிருஷ்ணரை வழிபடுற மூலமாக எளிதாக குழந்தை பாக்கியத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்றதுக்கான அருளை பெற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த இதனுடைய பதிவினுடைய முக்கிய நோக்கம். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி இன்னும் வாயு சம்மந்தப்பட்ட கோயில்கள் நிறையா இருக்கலாம், இன்னும் வேறு கிருஷ்ணர்கள் இருக்கலாம். அதையும் பார்த்து நீங்கள் அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்க அவங்கவுங்க பார்த்து வணங்குறது மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதை வேறு வாயு புத்திரனான ஆஞ்சநேயரை வழிபடுறதும் இதற்கு ஒரு நல்ல தீர்வாக ஒரு வழிகாட்டுதலாக அமையும் அப்படிங்கிறது அதுக்காகத்தான் இந்த பதிவு நாம் கொடுத்துருக்குறோம். நீங்கள் இதை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். ஏன்னா குரு வாயு வீட்டில் இருப்பதால் நாம் அந்த குருவாயூரப்பனை வணங்க சொல்கிறோம். அதே மாதிரி உடுப்பி கிருஷ்ணரையும் வணங்க சொல்கிறோம். நீங்கள் இதை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய குழந்தை நெடுநாள் ஏக்கமான அந்த குழந்தை இல்லையே அப்படிங்கிற ஏக்கத்தை தீர்த்து கொள்ளும் வாய்ப்பை பெற்று வளமுடன் வாழுமாறு இறைவனை நாமும் பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி, வணக்கம்.